அதை பற்றி ரொம்ப மெச்சி மெச்சி பேசுவாங்க. அதற்காக வேண்டி பல தூரங்கள் பயணம் செய்வார். அதனுடைய சுவையை உணர்ந்த காரணத்தினால். அது மாதிரி ஒரு காரியத்தினுடைய இன்பமோ சுவையோ ஏற்பட்டு விட்டால், ஒரு டூர் போகிறோம், ஒரு பயணம் போகிறோம், பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற மாதிரி எழுப்ப வேண்டியது இல்லை, லேசாக கை வச்சாலே முடிச்சிருவோம். வேன் வந்தால் ஒரு சந்தோஷம், போனால் ஒரு சந்தோஷம். அதனுடைய இன்பத்தை எல்லாம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இது மாதிரி உலகத்தில் ஒவ்வொரு காரியத்திலேயும் சில பேர் நல்ல ட்ரெஸ் போடுறதுல ஒரு இன்பம், அப்படி அமைஞ்சிச்சுன்னா போதும். சில பேர் நட்பு, ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு விதமான இன்பமும் ஒரு சுவையும் என்பது இருக்கு. உண்மையானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலும் அப்படி ஒரு சுவை என்பது இருப்பதை போல ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஈமானிலும் சுவை இருக்கிறதுன்னு சொன்னாங்க. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த ஈமானிலும் சுவை இருக்கிறது. ஈமானுடைய சுவையை யார் பெற்றுக்கொண்டாரோ, ஹதீஸிலே அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருகிறது, அல்லாஹ் அவரை நிரந்தரமாக சொர்க்கத்தில் ஆக்கி விடுவார். அல்லாஹ் அந்த நசீபை தந்தருளார். ஈமானுடைய சுவைன்னா என்ன, அதை எப்படி உணர்றது, அதனுடைய அடையாளங்கள் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரிடத்தில் மூன்று காரியம் இருக்கிறதோ அவர்கள் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொண்டார்கள் சொன்னார். ஈமானுடைய சுவை, ஐயக்கூன் அல்லாஹு ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹும் ரசூலும் இந்த ரெண்டு அல்லாதவற்றை எல்லாத்தை விட அவங்களுக்கு பிரியமாயிரும். அல்லாஹ் சொன்னானா அதுல கஷ்டத்தை பார்க்க மாட்டான். ரப்பு சொன்னானா அதை இன்பமா செய்வான். சடைவா இருக்கும், கவனம் இல்லாம இருக்கும். ஆனாலும் கூட அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய ஹபீப் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி அதுல ஒரு இன்பத்தோடும் ஈடுபாடும் செய்வது என்பது இருக்கிறதே, அது அல்லாஹ் ரசூல் மீது கொண்ட அந்த பிரியத்தினுடைய விடை. அது ஈமானுடைய சுவைன்னு சொன்னாங்க. அல்லாஹ் ரசூலுடைய பிரியம் என்பது எல்லாவற்றை விட அவர்களுக்கு மிகைத்திருக்கும். அதே போல் ஒரு ஆளை நேசிக்கிறதா இருந்தாலும், ஒரு பொருளை நேசிக்கிறதா இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நேசிப்பார். வாங்கி வாங்கி யுஹிப்பல் மர்அலா யுஹிப்புஹு இல்லா லில்லா. ஒரு ஆளை நேசிக்கிறதும் அல்லாஹ்வுக்காக நேசிப்பான். அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வாழ்வு வசதி, அவங்களுடைய வளம், இதுக்காண்டினா அல்லாஹ்வுக்காக. ஏழையா இருக்கலாம், ஆனா நல்ல மனிதரா இருக்கலாம் என்பதற்காக அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது அவங்களிடத்துல வந்து விட்டால் ஈமானுடைய சுவை இருக்கிறது என்பதால். அது மாதிரி வாங்கி வாங்கி எக்கரா ஃபில் குஃப்ரி கமா எக்கர கமா யுக்ரஹு யுக்தப ஃபின்னார். அவர் குஃப்ரிலே மீள மீள மாட்டார். குஃப்ரிலே இறைவனுக்கு நிறை நிராகரிக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய காரியத்தில் அவன் ஒருபோதும் மீள மாட்டான். அப்படி அவன் மீளுவது இருக்கிறது நெருப்பில் அவனை போட்டது மாதிரி நினைப்பான். அப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து விட்டது என்று சொன்னால் ஈமானுடைய சுவை வந்து விட்டது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். அருமையான பெருமக்களே, அதாவது சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இலங்கை போன்ற நாடுகள்ல எல்லாம் துரியான்னு ஒரு பழம் ரொம்ப பிரபலமான ஃபேமஸான ஒரு பழம். துரியான் பழம் இருக்குது, அது வந்து சாப்பிடாதவங்களுக்கு அதை கொண்டு போய் முதல்ல கொடுத்தா ச்சே அப்படின்வாங்க, அது தூர போ போட்டுருவாங்க. ஏன்னா அது அவ்வளோ ஒரு விதமான ஒரு துர்வாடை இருக்கும் அது. அதனால அதை சாப்பிடாதவங்களுக்கு, அதனுடைய இன்பம் தெரியாதவங்களுக்கு எல்லாம் வந்து ச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அசத்து கூட ஒரு தடவை பயான்னு சொன்னாங்க. அதாவது இலங்கையில கொண்டு போய் ஒரு இடத்துல அவங்களுக்கு ரூம்ல தொழுதுட்டு இருந்தாங்க, துரியாம்பழத்தை கொண்டு வச்சிருக்கிறாங்க. தொழுது முடிச்சு சலாமா என்ன ஒரு மாதிரியா வாடையா இருக்கு, இல்லை சார் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தோம் துரியாம்பழம் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி இருந்தாலும் சரி நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு ஒரு அசத்து சொன்னாங்க, நான் இப்போ பயணம் போறதே துரியான் சாப்பிட்றதுக்கு தான் சொன்னாங்க. அது மாதிரி அந்த பழம் இருக்குதே ஒரு விதமான வாடை வித்தியாசமா இருந்தாலும் கூட அதனுடைய சுவையும் அதனுடைய வலிமையும், துரியான் பழம் இருக்குதே வலிமை தரக்கூடிய ஒரு பழம். அதனால ஆரம்பத்துல வந்து யாருக்கு அதனுடைய சுவை தெரிந்து விட்டதோ விட மாட்டான், யாருக்கு அதனுடைய இன்பம் தெரிந்து விட்டதோ அது விட மாட்டான். அது மாதிரி சில பொருள்கள்ல வந்து சுவை வந்து விட்டது என்று சொன்னால் அது நமக்கு மனதால் விவரிக்க முடியாத அளவுக்கு இன்பம் இருப்பதை போல ஈமானில் சுவை இருக்கிறது சொன்னாங்க. மா சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது என்னுடைய தகப்பனாருக்கு ஒரு மோதிரம் ஒன்று வாங்கி தந்தாங்க. அவங்க வந்து அதை ரொம்ப பெரிய மதிப்பா மதிச்சு எனக்கு அதனுடைய கண்ணியத்தை எல்லாம் சொல்லி ஒரு மோதிரம் வாங்கி தந்தாங்க. நான் சின்ன பிள்ளை, நான் வெளியில ஒரு தடவை போகும் பொழுது என்னை ஒரு திருட்டு போய் ஒருத்தன் கூப்பிட்டான். அவனுக்கு அந்த மோதிரத்தினுடைய அருமை தெரியும், அதனால அவன் கூப்பிட்டான். கூப்பிட்டு சொன்னான், இந்த மாதிரி இந்த மிட்டாய் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொன்னான். இந்த மிட்டாய் சாப்பிட்டு பார்த்தா ருசியா இருக்கா? ருசியா இருக்கு. மோதிரத்தை சப்பிப்பாரு, மோதிரத்தை அது என்ன ருசியா இருக்கு? அது ருசியா இருக்காது பத்தியா, அது ருசியா இருக்கு, அதனால நீ அதை தந்திரி இதை வச்சுக்கன்னா. சுபியா சுபா சுபியான சரியத்துல சொல்றாங்க, மோதிரத்தை காட்டி கொடுத்துட்டாங்க. சின்ன பிள்ளை, அவங்களுக்கு தெரியல தன்னுடைய வாழ்க்கையில் அவ அதனுடைய சுவை தெரியாத காரணத்தினால் இது இனிப்பா இருக்குது மிட்டாய், சின்ன பிள்ளைக்கு பெருசா தெரியுது. ஆனால் மோதிரம் என்ன சுவையா இருக்கும்? அதனுடைய சுவை தெரிந்து விட்டது என்று சொன்னால் அதை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள், அதிலே கவனமாக இருப்பார். அது மாதிரிதான் ஈமானுக்கு உள்ள ஒரு சுவை. அது வார்த்தைகளால் குர்ஆன் ஓதுறது சில பேர் இன்பம், சுப்ஹானல்லாஹ், அது என்னுடைய இன்பத்தை எல்லாம் விவரிக்க முடியாது, அவ்வளவு ஈடுபாடா இருக்கும். சில பேருக்கு திக்ர் செய்வதில் இன்பம், சில பேருக்கு தொழுவதில் இன்பம், சில பேருக்கு சதகா செய்வதில் இன்பம், சில பேருக்கு நல்ல காரியங்கள் ஒவ்வொரு நிலையும் செய்வதில் இன்பம் இன்பம் இருக்கிறது அல்லவா? இந்த ஈமானுடைய சுவை என்பது வந்துவிட்டால் அல்லாஹ் ரசூலுடைய மஹப்பத், அந்த மஹப்பத்தின் விளைவாக உள்ள காரியங்கள் எல்லாம் அவர்களுக்கு மிக மிக நேசமானதாக ஆகிவிடும் என்று ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொள்வார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா எப்படி நல்ல காரியங்களை பற்றி உண்டான ஒரு சுவை, ஒரு இன்பம் நம்முடைய மனதில் இருக்கிறது, அதையெல்லாம் விட மேலாக அல்லாஹ் ஈமானுடைய சுவையை தந்தல் புரிவானாக. அதனுடைய விளைவாக துன்யாவிலும் நிரந்தரமான உன்னதமான சொர்க்கத்திலும் அல்லாஹ் நடைபெறுவதற்கு நசீபை தந்தருவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.